எல்லோருக்கும் வணக்கம். பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. அந்த வெற்றி விழான்றதை விட உங்களுக்கு எல்லாருக்கும், மக்களுக்கும் பிரஸ் அண்ட் மீடியாவுக்கும் சொல்கிற நன்றி விழா தான். நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு நன்றி சொல்கிற விழாவாக தான் அதை பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த படம் பார்த்துட்டு வந்து மொதல் நீங்கள் எல்லாரும் சொன்னீங்க, என்னோட பத்திரிக்கை நண்பர்கள்லாம் சொன்னாங்க, உங்கள் சம்பளத்தை ஏற்றிடுவீங்களா அப்படின்லாம் கேட்டாங்க. ஃபஸ்ட்டு கண்டிப்பாக முதல் கண்டிஷன் சம்பளம் ஏறாது, அதே சம்பளம் தான், அதை உறுதி அளிக்கிறேன். ஏன்னா இந்த பட்ஜெட்டில் இப்படி தான் எடுக்கணும். சம்பளம் ஒவ்வொருத்தவங்க சம்பளம் ஏற்றும் போது அடுத்த இது பண்ணும்போது அந்த பட்ஜெட் ரொம்ப ஜாஸ்தியாகும். இதை விட உங்களுக்கு தெரியும் மார்க்கெட்டில் ரொம்ப கம்மியாகும் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் தெரியும். சம்பளத்தில் ஏற்றலை. இன்னும் ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, எனக்கு பல ஆண்டுகளுக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. அதுதான் ஒன்று. இவ்வளோ பெரிய வெற்றி கிடைச்சது, பெரிய வெற்றி. இது என்னோட வெற்றியாக நான் நினைக்கல. இந்த படம் வெற்றியை வந்து ஒரு Sasi Kumar ஜெயிச்சுட்டான், ஒரு $1 மில்லியன் ஜெயிச்சிருச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. புது இயக்குநர்களுக்கு சான்ஸ் கொடுக்கலாம். இனிமேல் எல்லாம் புது இயக்குநர்கள், தோல்வி அடைஞ்ச இயக்குநர்களுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கு இந்த படம். வந்து நம்பிக்கை தான் கொடுத்துருக்கு. நாங்கள்லாம் உங்களுக்கு நம்பிக்கை தான் கொடுத்துருக்கோம். பொறுமையாக காத்துக்கிட்டு அதுக்கான இதில் இருந்தால் கண்டிப்பாக நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும். இன்னொன்று, நம்ம தோல்வியை ஒத்துக்கணும். நான் தோல்வி அடைஞ்சிருக்கேன். என் தோல்வியை ஒவ்வொரு தடவையும் நான் ஒத்துக்கிட்டேன். இந்த படம் முதல் நாள் கலெக்ஷன் என்ன உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தெரியுமா? இந்த படம் முதல் டே வியாழக்கிழமை போட்டப்ப இதோட முதல் கலெக்ஷன் என்னென்ன என்னாச்சுண்ணே சொல்லுங்கள்? 2 ரூபா வருமா? 2.5 ரூபா வருமா? வந்துருச்சா? உண்மையை பேசுவோம். இது எதுக்கு போய் முதல் நடிகர்கள்ட்ட உண்மையை சொல்லுங்க, எவ்வளோ ஓடி இருக்குன்னு சொல்லுங்க. ஏன் மறைக்காதீங்க. எவ்வளோ ஓடி இருக்குன்னு சொன்னாதான் எங்க யாரும் சம்பளம் ஏற்ற மாட்டாங்க, யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க, உண்மையா இருப்பாங்க. அப்ப நீங்க ஒவ்வொரு தடவையும் சொல்லும்போதான் சார் இந்த 2.5 ஏன் நான் சொல்றேன்னா, முதல் நாள் இந்த படத்தோட கலெக்ஷன் 2.5 அப்படின்னா என்னோட மொத்த படம் ஒரு படம் வந்து 2.5 தான் கலெக்ட் ஆயிருக்கு. அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ என்னுடைய இந்த படம் ஒரு படம் 2.5க்கும் ஓடி இருக்கு, இப்போ பல கோடிக்கு ஓடி இருக்கு. இதோட இது உங்களுக்கு தெரியும். இது பெரிய ஹையஸ்ட், என்னுடைய ஹையஸ்ட் இது வந்து குட்டி புலி தான். சுந்தரபாண்டியனும் குட்டி புலி தான். அந்த குட்டி புலியும் சுந்தரபாண்டியனும் ஹையஸ்ட் கலெக்ஷனை இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து அடிச்சிருக்கு. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப ஒரு நம்பிக்கையை கொடுக்குற, நான் இதை ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, இனி வரும் உங்களுக்கு நம்பிக்கை என்னைக்கும் விடாமுயற்சியோட விட்டு கொடுக்க கூடாது. அந்த நம்பிக்கை கொடுக்கறதா ஒரு 5 பேருக்கு நம்பிக்கை கொடுத்தா எனக்கு சந்தோஷமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த பொறுமையும் இதுதான். ஏன்னா இது படம் ஆரம்பிக்கும் போதே யுவராஜ் தான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தார். எங்கள் ப்ரொடியூசர் சொன்னார்.